அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்புலையும் உ வரிசை வரைக்கும் உள்ள எழுத்துக்களையும் சேர்த்து நாம படிக்க போகிறோம். நான் 2 தடவை எழுத்து கூட்டி படிக்கிறேன், கேளுங்க. நீங்களும் அதே மாதிரி 2 தடவை எழுத்து கூட்டி சொல்லுங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி உ வரிசை எழுத்துக்களை கவனிச்சு சொல்லுங்க. அந்த உச்சரிப்பை தெளிவாக சொன்னா போதும். சு ரி ய கா இன் தி சூரியகாந்தி. சு ரி ய கா இன் தி சூரியகாந்தி. சொல்லுங்க. சூரியகாந்தி அப்படின்னா சன்ஃப்ளவர், சூரியகாந்தி பூன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இந்த பூவோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, சூரியன் எந்த பக்கம் இருக்கோ என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக அந்த பூவோட டைரக்ஷனும் திசையும் அந்த சூரியன் நோக்கி திரும்பும். ஓகே. 2 சூ ரா வ லி சூறாவளி. சூ ரா வ லி சூறாவளி. சொல்லுங்க. சூறாவளி அப்படின்னா சைக்ளோன் இல்லைன்னா ஹரிகேன். காற்று வேகமாக அடிக்கும் இல்லைங்களா, அதுக்கு தான் என்ன சொல்லுவோம், சூறாவளி அப்படின்னு சொல்லுவோம். ஒரு படத்தில் காமெடி கூட வருமே, அவன் வந்து ஏதாச்சும் புயல் காற்றுல பொறி சாப்பிட்டுட்டு இருப்பான், அது ஞாபகம் வருது எனக்கு. ஓகே, வேகமாக காற்றடிக்கிறது அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரிலாம் வந்துச்சு அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீட்டிலேயே பாதுகாப்பாக இருக்கணுன்றதை நாம உறுதிப்படுத்திக்கணும். 3 கு இன் டு சி குண்டூசி. கு இன் டு சி குண்டூசி. சொல்லுங்க. குண்டூசி அப்படின்னா பின். இந்த பின்னுக்கு தான் என்ன சொல்லுவாங்கன்னா குண்டூசி. எனக்கு ரொம்ப நாளாக ஒரு சந்தேகம் இருந்தது, இது வந்து குண்டாவே இல்லையே, மெலிசா தானே இருக்கு, இது ஏன் குண்டூசின்னு பேர் வச்சாங்க அப்படின்னு நான் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கேட்டேன் போன பேட்ச்ல. அவங்க சொன்னது என்னன்னா, தலையில ஒரு குண்டா இருக்குல்ல சார், அதனால மேல ஒரு குண்டு இருக்கு, அது ஒரு ஊசி மாதிரி இருக்கு, அதனால குண்டு ஊசி அப்படின்னு சொல்றாங்க. அப்போ மொத்த பாடியே குண்டா இருக்கணுன்றது கிடையாது, தலையில குண்டா இருக்குன்றது தான் அர்த்தம்ன்ற மாதிரி சொன்னாங்க. அப்பதான் எனக்கே புரிஞ்சுது, ஓ இப்படிதான் பேர் வச்சிருப்பாங்க போல இருக்கு அப்படின்னு. 4 தூ இக் கா இம் தூக்கம். தூ இக் கா இம் தூக்கம். சொல்லுங்க.
தூக்கம் அப்படின்னா ஸ்லீப், தூங்குறது. ஒருத்தர் குறைஞ்சபட்சம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 7லேருந்து 8 மணி நேரமாச்சும் தூங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த குழந்தை தூங்குறத பார்க்கறதோடனே தான் எனக்கு ஒரு காமெடி என்னன்னா, வீட்டில் பெரும்பாலான பசங்க எப்படி இருக்காங்கன்றதை பாருங்க. எங்கள் வீட்டில் எப்படின்னா, இந்த வீக் டேஸ் ஸ்கூலுக்கு போறப்பெல்லாம் வந்து தூங்கிட்டே இருப்பான், அம்மா தூக்கம் வருது அப்படின்னு என்னோட பையன். ஆனால் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை லீவ் அப்படின்னா காலையிலே சீக்கிரமாக எழுந்துக்குவாங்க, அன்னைக்கு தூக்கமே வராது. இது என் பையனுக்கு மட்டும்தான் அப்படியா இல்லை பொதுவாகவே அப்படியான்றது தெரியல. உங்க பசங்க எப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. 5 தூ இன் தூண். தூ இன் தூண். சொல்லுங்க. தூண் அப்படின்னா பில்லர். இப்போ இங்க பாத்தீங்கன்னா விசிபிளா காமிச்சிருக்கு. ஒரு சில பில்லர்லாம் பார்த்தீங்கன்னா தெரியாது, அப்படியே அது செவுராவே எழுப்பிடுவாங்க. ரைட். பில்லர் அப்படின்னா என்ன அர்த்தம்னா பொதுவாகவே தாங்கக்கூடியது. இப்போ இந்த பில்லர் இல்லைன்னா என்ன ஆகும், மேலே இருக்கிற அந்த ரூஃப் தலைமை கீழே விழுந்துடும். அந்த மாதிரி வீட்டில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு சிலரை தூண் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த குடும்பத்தையே தாங்கி நிறுத்துறது யாரு, அவங்கள தான் இருப்பாங்க. சில சமயங்கள்ல ஆண்களா இருப்பாங்க, சில சமயங்கள்ல பெண்களாகவும் இருப்பாங்க. அவங்கள தான் அந்த வீட்டோடைய தூண், வீட்டோட பில்லர் அப்படின்னு சொல்லுவோம். 6 தூ இன் டி இல் தூண்டில். தூ இன் டி இல் தூண்டில். சொல்லுங்க. தூண்டில் அப்படின்னா இது. நாங்கள் கூட பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல ஒரு மூங்கில் குச்சி ஒன்று வச்சுக்கிட்டு அதில் அந்த நாறு மாதிரி இருக்கும் வெள்ளை கலரில், அதை கட்டிட்டு அந்த முள்ளு கட்டி அதில் புழுவை மாட்டி எங்கள் ஊரில் இருக்கிற ஏரியில் போயிட்டு மீன் பிடிப்போம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மீனும் ஒரு 50 கிராம் 100 கிராம் அந்த அளவுக்கு இருக்கும். ஒரு 10 மீன் மாட்டிச்சு அப்படின்னா பெரிய விஷயம். அங்கேயே அதை க்ளீன் பண்ணி சுட்டு சாப்பிட்டுட்டு வரும். இதெல்லாம் எப்படின்னா ஏறக்குறைய 2000ல். எனக்கு அப்போ பார்த்தீங்கன்னா நான் 7வது படிக்கிறேன்னு நினைக்கிறேன், 6வது 7வது. அப்போல்லாம் எங்கள் ஊரில் ஏரியில் நிறைய தண்ணி இருக்கும், மீன்களும் நிறைய இருக்கும். அங்கே போயிட்டு மீன் பிடிப்போம். அந்த நாட்கள்லாம் ரொம்ப ஜாலியாக இருக்கும். சனி ஞாயிறு ஆச்சு அப்படின்னாலே காலையில் 8 மணிக்கெல்லாம் அங்கே கிளம்பிடுறது. உங்களுக்கும் அந்த மாதிரி ஏதாச்சும் அனுபவம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. 7 நூ இல் நூல். நூ இல் நூல். சொல்லுங்க.
நூல் அப்படின்னா த்ரெட், த்ரெட்டுன்ற மீனிங்கும் வரும். அதே மாதிரி புத்தகத்துக்கும் நூல் அப்படின்னு நாம சொல்லுவோம். இந்த நூலை வச்சு தான் என்ன பண்ணுவோம், பலவிதமான பொருட்கள் நாம தயாரிக்கிறோம். உதாரணத்துக்கு ட்ரெஸ் ஆகட்டும், பெட்ஷீட் ஆகட்டும், நிறைய விஷயங்கள் இந்த துணியை வச்சு, இந்த நூலை வச்சு தயார் செய்வாங்க. 8 நூ ல க இம் நூலகம். நூ ல க இம் நூலகம். சொல்லுங்க. நூலகம் அப்படின்னா லைப்ரரி. இங்க இருக்கிற எத்தனை பேருக்கு லைப்ரரியில ஒரு அக்கௌண்ட் இருக்கு அப்படின்றத சொல்லுங்க. ஏன்னா பொதுவாகவே எல்லா ஊர்கள்லையுமே கிராமப்புறங்கள்ல கண்டிப்பா ஒரு நூலகம் இருக்கும். தயவு செஞ்சு போயிட்டு நீங்க என்ன பண்ணுங்க, அங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணீங்க. ரொம்பலாம் இருக்காது ஃபீஸ், ஒரு 30 ரூபா 50 ரூபா அந்த ரேஞ்சுக்குள்ள தான் இருக்கும். உங்களுக்கு 2 கார்டு கொடுப்பாங்க. அப்படி இல்லை ஃபேமிலியாவே நீங்க மொத்தமா வாங்குறதுனா உங்களுக்கு 5 கார்டு கொடுப்பாங்க. ஒரே சமயத்துல 5 புக்கு எடுத்துட்டு வரலாம். 15 நாள் கழிச்சு கொண்டு போயிட்டு நீங்க ரினியூவலும் பண்ணிக்கலாம். இல்லை படிச்சு முடிச்சீங்கன்னா திரும்பவும் கொடுத்துடலாம். அங்கே நிறைய விதமான புத்தகங்கள் இருக்கும். லைப்ரரிக்கு போக ஆரம்பிச்சிங்க அப்படின்னாலே போதும், உங்களுக்கு நிறைய நாலேஜ் வந்துடும். அங்கே நிறைய விதமான புத்தகங்கள் அங்கேயே செக்ஷன் வைஸ் வச்சிருப்பாங்க. உங்களுக்கு ஹிஸ்ட்ரி சம்மந்தமாக வேணும் அப்படின்னாலும் ஹிஸ்ட்ரி சம்மந்தமாக இருக்கும், அறிவியல் சம்மந்தமாக இருக்கும், பழைய வரலாறு சம்மந்தமாக இருக்கும். உங்களுக்கு எது பிடிக்குதோ நீங்கள் அதை எடுத்து படிக்கலாம். ஏன்னா என்னோட வகுப்பில் கூட ஜாயின் பண்ணுற பல பேருக்கு நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் புத்தகங்களாக வாங்குறீங்க அப்படின்னா ஒரு ஒரு புத்தகங்களும் 100 ரூபாய் 200 ரூபா 300 ரூபான்னு இருக்கும். அது ஒன்ஸ் படிச்சிட்டிங்கன்னா அது நீங்கள் திருப்பி எடுத்து பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. வாங்கி வச்சுக்கோங்க, பரவாயில்லை. ஆனாலுமே கூட லைப்ரரிக்கு போனீங்கன்னா பலவிதமான புத்தகங்களை பார்க்கலாம், படிக்கலாம். அதில் எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ என்ன பண்ணலாம், அதை மட்டும் நீங்கள் வாங்கிக்கலாம் சொந்தமாக கூட அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் லைப்ரரியில் ஒரு அக்கௌண்ட்டை வச்சுக்கோங்க. அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு நாளோ 2 நாளோ போயிட்டு நீங்கள் அங்கே படிக்கிற மாதிரி ஒரு பழக்கத்தை ஏற்படுத்திக்கங்க. அது ரொம்ப நல்ல பழக்கம். அடுத்து பூ க இம் ப இம் பூகம்பம். பூ க இம் ப இம் பூகம்பம். சொல்லுங்க. பூகம்பம் அப்படின்னா எர்த்குவேக். நான் என்னோட வாழ்நாளில் ஒரே ஒரு தடவை மட்டும் இந்த பூகம்பத்தை உணர்ந்திருக்கேன். நான் இப்போ 7வது படிக்கிறேன்னு நினைக்கிறேன். தரையில படுத்து தூங்கிட்டு இருக்கேன். யாரோ என்னை ஆட்டுற மாதிரி இருக்கு. டக்குன்னு எழுந்து பார்த்தா நான் தரையில தான் இருக்கேன், கட்டில கூட கிடையாது. அப்பதான் என்ன இதுன்ட்டு திடீர்னு வெளியே வந்தா எல்லாருமே வெளியே வந்து நிக்கிறாங்க. அப்பதான் தெரிஞ்சிச்சு, ஓ இதுதான் வந்து எர்த்குவேக், பூகம்பம், நிலநடுக்கம் அப்படின்னு அர்த்தம். என்னோட வாழ்நாளில் 7வது படிக்கும்போது அந்த ஒரு தடவை மட்டும் நான் அந்த நிலநடுக்கத்தை உணர்ந்திருக்கேன். அதுவும் நல்லா தூங்கிட்டு இருக்கேன், என்னை யாரோ ஆட்டுற மாதிரி இருக்கு. அப்ப அந்த பூமியோட அதிர்வை என்னால உணர முடிஞ்சது. அதுக்கப்புறம் இல்லை, அதுக்கான வாய்ப்பு கிடைக்கல எனக்கு. வராத வரைக்கும் நல்லதுன்னு நினைச்சுக்க வேண்டியதுதான் நாம. ஓகே, ஏன்னா சில நாடுகள்ல இந்த மாதிரி பூகம்பம் வந்தா பெரிய அளவுல அழிவுகள் நடக்கும். இங்க பாருங்க, இவங்க இங்க இருந்த மக்களுடைய நிலைமை என்ன அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா அதுவே நமக்கு ரொம்ப பரிதாபமாக தான் இருக்கும். நம்பர் 10, பூ த இம் பூதம். பூ த இம் பூதம். சொல்லுங்க. பூதம் அப்படின்னா டீமன், காப்ளின், இந்த மாதிரி இங்கிலீஷில் வேற வேற பேர் சொல்லுவாங்க. நாம கூட என்ன பண்ணுவோம், பூச்சாண்டி வருவான் பாரு, சாப்பாடு சாப்பிட்டுரு, சாப்பிடலாம் பூச்சாண்டி பிடிச்சிட்டு போயிடுவான், பூதம் வந்து உன்னை பிடிச்சிட்டு போயிடும். அப்போ இதெல்லாமே வந்து ஒரு கற்பனை கதாபாத்திரமாக உருவாக்கி வச்சிருக்காங்க அப்படின்றத நம்ம சொல்லலாம். குழந்தைங்களை பயமுறுத்துறதுக்காக அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லி தைரியத்தை கொடுப்போம். ஓகே, இப்போ உங்களுக்கான Reading டெஸ்ட்டு 2 வாய்ஸ் மெசேஜ் அனுப்பணும். எழுத்து கூட்டி படித்து ஒரு தடவை, வார்த்தைகளாக படித்து எழுத்து கூட்டி படிக்கிற கவனிச்சுக்குங்க. முக்கியமாக இந்த ஊ வரிசை எழுத்துக்களை கவனித்து அதுக்கான சரியான உச்சரிப்பை சொல்ல முயற்சி செய்யுங்க. சூ ரி ய கா இன் தி சூரியகாந்தி. சூ ரா வ லி சூறாவளி. கு இன் டு சி குண்டூசி. தூ இக் க இம் தூக்கம். தூ இன் தூண். தூ இன் டி இல் தூண்டில். நூ இல் நூல். நூ ல க இம் நூலகம். பூ க இம் ப இம் பூகம்பம். பூ த இம் பூதம். செகண்ட் வாய்ஸ் மெசேஜ் வார்த்தைகளாக படிச்சு அனுப்பணும். சூரியகாந்தி, சூறாவளி, குண்டூசி, தூக்கம், தூண், தூண்டில், நூல், நூலகம், பூகம்பம், பூதம். ஓகே, இந்த வார்த்தைகளை எழுதியும் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணியும் அனுப்பிட்டு அடுத்த வகுப்புக்கு வாங்க. நன்றி, வணக்கம்.